இன்றைய வேத வசனம் சங்கீதம் 46:4. ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஆம், நமக்கு தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் ஸ்தலத்தையும் காண நமக்கு ஒரு நதி உண்டு. அந்த நதி நமக்குள்ளாய் வாசம் செய்யும் தேவனின் ஆவியானவர். நாம் அவர் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவர்கள். அவருடைய நீர்க்கால்களில் தேவனுடைய நகரம், உன்னதமானவரின் ஸ்தலம் சந்தோஷமாய் இருக்கும். எங்களை உம்முடைய நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்டவர்களாய் நட்டி தேவனுடைய நகரத்தை காண செய்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.